வணக்கம். ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு மாநிலங்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் 3 நாள் அஷ்டலட்சுமி திருவிழாவை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் BR அம்பேத்கரின் 69வது ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை பார்வையிட மத்திய குழுவினர் இன்று சென்னை வருகின்றனர். தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு 90% மானியத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அடிலைடில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் கோப்பை இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன் 8 விக்கெட் இழப்பிற்கு 146 ரன் எடுத்திருந்தது. இனி விரிவான செய்திகள். வடகிழக்கு மாநிலங்களின் கலாச்சாரம் சமூக பொருளாதார வளர்ச்சியை பிரதிபலிக்கும் 3 நாள் அஷ்டலட்சுமி திருவிழாவை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லி பாரத் மண்டபத்தில் இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். இம்மாநிலங்களின் எழுச்சிமிகு ஜவுளி தொழில், கைவினை கலைகள், சுற்றுலா வாய்ப்புகளை பிரதிபலிக்கும் தளமாக இது திகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 250 கைவினைஞர்களின் தனித்துவமான கைவினைப் பொருட்கள், கைத்தறி, வேளாண், தோட்டக்கலை உற்பத்தி பொருட்கள் மற்றும் புவிசார் குறியீட்டு அங்கீகாரத்துடன் கூடிய 34 உபகரணங்களும் காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஆடை அலங்காரம், வடிவமைப்பு, வர்த்தக மேம்பாட்டை முன்னெடுத்து செல்லும் வகையில் இவ்விழா நடைபெறுகிறது. இவ்விழாவை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் கூறியிருக்கிறார். தென்கிழக்காசிய வளர்ச்சியில் வடகிழக்கு இந்தியா திறன் மையமாக திகழும் என்று மத்திய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் கிழக்குசார் கொள்கையில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமரும் அமைச்சர்களும் தொடர்ந்து வடகிழக்கு மாநிலங்களை பார்வையிட்டதால் இப்பகுதியில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் நிலவுவதோடு மக்கள் ஆளுமை பெற்றிருப்பதாக எடுத்துரைத்தார். சுயசார்பு இந்தியாவின் விக்சித் பாரத் வளர்ச்சி பாதையில் வடகிழக்கு மாநிலங்கள் இன்றியமையா அங்கம் வகிக்கும் என்று திரு சோனாவால் குறிப்பிட்டார். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் BR அம்பேத்கரின் 69வது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் அன்னாருக்கு மலரஞ்சலி செலுத்தினர். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரும் டாக்டர் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில், அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கியவரும் சமூக நீதியின் கலங்கரை விளக்கமாய் திகழ்பவருமான டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். சமத்துவம் மற்றும் மனித மாண்பிற்கான அன்னாரது அயராத போராட்டம் எதிர்கால தலைமுறையினருக்கு உத்வேகமாக திகழும் என்று கூறினார். மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு இன்று மரியாதை செலுத்தப்பட்டது.
பிரபல வணிக நிறுவனத்திற்கு எதிராக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மக்களவை நாள் முழுமைக்கும் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. அவை இன்று கூடியதும் இப்பிரச்சனைகளுக்கு எதிராக முழக்கமிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அமைதி காத்து கேள்வி நேரத்தை நடத்த ஒத்துழைக்குமாறு அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா கோரியதற்கு யாரும் செவி மடுக்காததால் அவைத்தலைவர் அவையை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைத்தார். மீண்டும் அவை கூடியபோது வெளிநாட்டு ஊடக செய்தியை மேற்கோள் காட்டி காங்கிரஸ் தலைவர்கள் இந்தியாவின் வெற்றி பாதையை சீர்குலைக்க முயல்வதாக பிஜேபி உறுப்பினர் நிஷிகாந்த் துபே குறை கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் தலைமையில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று மாலை நடைபெறுகிறது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டங்களை புதுதில்லியில் இன்று தொடங்குகிறார். ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான ரிப்போ வட்டி விகிதம் எவ்வித மாற்றமும் இல்லாமல் 6.5% தொடர முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மும்பையில் வங்கி ஆளுநர் திரு சக்தி காந்ததாஸ் இன்று வங்கியின் இருமாத நிதி கொள்கையை வெளியிட்டு பேசுகையில் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து 11வது முறையாக ரிப்போ வட்டி விகிதம் மாற்றம் இல்லாமல் பராமரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. வங்கியின் SDF எனப்படும் நிலை வைப்புத் தொகை 6.25% வங்கியின் வட்டி விகிதம் 6.75% தொடர்வதாகவும் அவர் கூறினார். பணப்புழக்க நெருக்கடியை கையாளும் வகையில் வங்கியின் வைப்பு தொகைக்கான வட்டி விகிதம் CRR 50 அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டு 4% நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு சக்தி காந்ததாஸ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை பார்வையிட 7 பேர் கொண்ட மத்திய குழுவினர் இன்று மாலை சென்னை வருகின்றனர். உள்துறை அமைச்சகத்தின் இணை இயக்குநர் டாக்டர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான இக்குழுவினர் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாளை முதல் ஆய்வு செய்கின்றனர். இந்த ஆய்வின் அடிப்படையில் மத்திய அரசிற்கு இக்குழுவினர் அறிக்கை சமர்ப்பிப்பர். இதன் அடிப்படையில் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு அனுமதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் அரசின் நலத்திட்டங்களால் பயனடையும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளில் அவர்தம் நல வாரியத்தில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் தூய்மை பணியாளர்களுக்கு 100 நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை இன்று வழங்கி பேசிய அவர், தூய்மை பணியாளர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் 90% மானியத்தில் வழங்கப்படும் என்றார்.
அரசினுடைய நலத்திட்டங்கள் எல்லா தூய்மையாளருக்கும் சென்றடையும் நம்ம அரசால் கடந்த 3 ஆண்டுகள்ல 3,06,775 உறுப்பினர்கள் இப்ப பதிவாகியிருக்காங்க. இந்த 35,000 உறுப்பினர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்படுது. தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியத்தில் பதிவு இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமா அடுக்குமாடி குடியிருப்புகள்ல 90% அரசு மானியத்தோட 1000 வீடுகள் பல்வேறு மாவட்டங்களில் வழங்கப்படும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் INS Rajali கடற்படை விமான தளத்தில் கடற்படை வீரர்களுக்கான 103வது ஹெலிகாப்டர் பயிற்சி நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற கடற்படை விமான போக்குவரத்து பிரிவின் ரியர் அட்மிரல் தியா பிளஸ் கடற்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்வீரர்கள் கடந்த 22 வாரங்கள் ஹெலிகாப்டர் மற்றும் தரைவழி பயிற்சிகளை மேற்கொண்டனர். 17 பேர் பங்கேற்ற இப்பயிற்சியில் சிறந்த செயலாக்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 பேருக்கு சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் முதல் முறையாக தூத்துக்குடியில் பச்சிளம் குழந்தைகள் செவிப்புலன் பரிசோதனைக்கான முன்னோடி திட்டம் இன்று துவங்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கோவில்பட்டி, திருச்செந்தூர் அரசு தலைமை மருத்துவமனைகளில் இத்திட்டத்தை மாநில அமைச்சர்கள் திருமதி கீதா ஜீவன், திரு அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். பிறக்கும் குழந்தைகளின் செவித்திறன் குறைபாட்டை கண்டறியும் இந்த சிறப்பு திட்டத்தின் மூலம் வரும் காலங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செவித்திறன் குறைபாடு இருக்காது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் கடந்த 3.5 ஆண்டுகளில் 20 அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் 18,81,079 புதிய உறுப்பினர்கள் பதிவு செய்துள்ளதாக மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு CV Ganesan தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த உறுப்பினர்களுக்கு 2106 கோடி ரூபாய் வரையிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட சிறு வணிகர்களுக்கு சிறப்பு சிறு வணிக கடன் திட்ட முகாம் இன்று தொடங்கி வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. திருப்பத்தூர் கலை அறிவியல் கல்லூரியில் பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் வரும் திங்கட்கிழமை நடைபெற இருப்பதால் தகுதி வாய்ந்தவர்கள் இதில் பங்கேற்குமாறு ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் கேட்டுக்கொண்டுள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்க தேவையான பொம்மைகள் தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிறிஸ்தவர்கள் தங்களது இல்லங்களில் குடில் அமைத்து அதில் குழந்தை இயேசு, மாதா, சூசையப்பர், ராஜாக்கள், ஒட்டகம், ஆடு உள்ளிட்ட பொம்மைகளை கொண்டு அலங்காரம் செய்வர். மதுரை மாவட்டம் விளாச்சேரி பகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் 3 அங்குல அளவிலிருந்து 1.5 அடி வரை களிமண் பொம்மைகளாகவும் 1 அடி முதல் 2 அடி வரை காகித குள் கொண்டும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் விளாச்சேரியில் செய்யப்படும் பொம்மைகளுக்கென எப்போதும் தனி வரவேற்பு உள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறும் 62வது மலர் கண்காட்சியை ஒட்டி 30,000க்கும் மேற்பட்ட மலர் நாற்றுகளை நடும் பணிகள் இன்று தொடங்கியது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக நாளை 7ஆம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 12ஆம் தேதி வாக்கில் இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதிகளை வந்தடையக்கூடும். இதன் காரணமாக 11ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 12ஆம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
அடிலைடில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன் 8 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்திருந்தது. மிச்சல் மற்றும் ஜோஷின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் இந்திய விக்கெட் முதலில் மளமளவென்று சரிந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு மாநிலங்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் 3 நாள் அஷ்டலட்சுமி திருவிழாவை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் BR அம்பேத்கரின் 69வது ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை பார்வையிட மத்திய குழுவினர் இன்று சென்னை வருகின்றனர். தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு 90% மானியத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அடிலைடில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் கோப்பை இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன் 8 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்திருந்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.